நண்பர்களே, இவ்வளோ நேரம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அதை வந்துட்டு கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுங்க. நான் இடையில வந்துட்டு எங்கள் அத்தை பையன் எனக்கு ஃபோன் அடிச்சிட்டான், அதனால் கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி என்னோடய நண்பன் அவங்ககிட்ட வந்துட்டு என்னோடய சின்ன வயசு நண்பன் அவன் வந்துட்டு திருப்பூர் வந்து எனக்கு பழக்கம். திருப்பூரில் நான் படிக்கும்போது பழக்கம், ஜெயபாரத்னு சொல்லி. அவன் வந்துட்டு அவனுக்கு நான் ஃபோன் அடித்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவனுக்கே 40 நிமிஷம் கிட்ட பேசிக்கிட்டு இருந்திருக்கேன். ரொம்ப நாள் கழிச்சு பேசுகிறோம்ல, இங்கே வந்த அனுபவங்கள், மலேசியாவில் வேலை செஞ்ச கஷ்டங்கள் எல்லாத்தையும் நான் அவன்கிட்ட சொல்லிகிட்டு இருந்ததில் டைம் போனதே தெரியல. ஒன்றும் விட்டுருந்தா 2 மணி நேரம் 3 மணி நேரம் பேசியிருப்பேன். அப்புறம் நம்மளுக்கு ப்ரோக்ராம்ஸ் இருக்குல்ல, வீடியோ பண்ணணும், அது இதுன்னு ப்ரோக்ராம்ஸ் இருக்கிறதுனால கட் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன். அப்புறம் நான் வீடியோ பண்ணிகிட்டே இருக்கும்போது எங்கள் அத்தை பையன் கூப்பிட்டான். அவனும் எப்பயாவது ஒரு டைம் தான் கூப்பிடுவேன். அதனால் இப்போ அதுக்கும் கட் பண்ண வேண்டியதாகிடுச்சு. இப்போ இவ்வளோ நேரம் டைம் வந்துட்டு நான் ரெக்கார்ட் பண்ணது வேஸ்ட்டாக போயிடுச்சு. சரி, ஓகே, இந்த நாள் பயணம், இந்த நாள் அனுபவம் எனக்கு எப்படி இருந்துச்சு, அனுபவம்னு சொல்ல முடியாது, இந்த நாளை நான் என்ன பண்ணேன், என்ன நடந்தது, எப்படி கடந்தேன் அப்படின்னு சொல்லி நான் இந்த நேரம் வந்துட்டு அனலைஸ் பண்ண போகிறேன். ஓகே, சுய பரிசீலனை செய்ய போகிறேன். வழக்கம் போல் ஒவ்வொரு நாளையும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு வேறு ஒரு சர்க்கிளில் ஒரு மனிதனோட லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக்கலாம், இல்லாட்டி நீங்கள் என்டர்டெயின் ஆகிக்கலாம். இப்போ இந்த ஏதோ ஒன்று உங்களை மாதிரி ஒரு மனிதன் அப்படின்னும் போது உங்களுக்கு தெரிஞ்சவங்க எத்தனை பேர் இருக்கலாம், தெரியாத ஒருத்தன் வந்துட்டு அவனோட லைஃப்பில் என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும்ல. அது மட்டும் இல்லாமல் சும்மா வந்துட்டு நம்ம வந்துட்டு கெட்ட கெட்ட அனுபவங்களை வந்துட்டு உருவாக்கக்கூடியவங்க கிடையாது. நல்ல நல்ல அனுபவங்களை தான் நோக்கி தான் நம்ம முன்னேறோன்னும் போது அது உங்களுக்கு கண்டிப்பாக நல்லதை சொல்லித் தருன்ற நம்பிக்கையில் அதை நான் சொல்கிறேன். நீங்கள் அதனால் அதுக்காகவும் பார்க்கலாம். அடுத்தது ஒரு ஒரு நாளையும் நான் எப்படி அனலைஸ் பண்ணுறேன், எப்படி வந்துட்டு அதை வந்துட்டு சுயபரிசீலனை செய்கிறேன், என்னோடய மனசை நான் எப்படி வந்துட்டு ஆராயிறேன் அந்தந்த சுச்சுவேஷன்ஸை அப்படின்னு சொல்லி நீங்களும் கற்றுக்கிட்டு உங்களோட லைஃப்பில் அந்தந்த சீன்ஸ் வரும்போது நீங்களும் அதை வந்துட்டு அனலைஸ் பண்ண முடியும். நீங்களும் சுய பரிசீலனை செய்யணும்னு விருப்பம் வரும். பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக மிக சிறப்பாகவும் அழகாகவும் அமைதியானதாகவும் அமையும். ரொம்ப மகிழ்ச்சியோடு இருப்பீங்க. நான் அப்படி தான் இருக்கிறேன் ஒரு ஒரு நாளும். அப்படியே இல்லை அந்த நாள் வந்துட்டு கஷ்டமாக இருந்தாலும் நீங்கள் சுய பரிசீலனை செய்யும்போது அந்த நாள் வந்துட்டு உங்களுக்கு ஒரு திருப்திகரமான நாளாக அமைஞ்ச மாதிரி உங்களுக்கு ஒரு உணர்வு வரும். நீங்கள் நல்லா தூங்கலாம் போய். ஓகே, எல்லாரையும் மன்னிச்சிருங்க அந்த நாளோட, உங்களுக்கு பிடிக்காதவங்களை பூரா ஏதாவது தப்பு செஞ்சுருந்தாங்கன்னா. ஓகே, இந்த நாளை பற்றி பார்ப்போம். நான் இப்போ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அனலைஸ் பண்ண போகிறேன். ஏன்னா எப்போவுமே அப்படியே அந்தந்த டைமுக்கு ஏற்ற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வந்தேன்னா இப்போ வந்துட்டு ஒரே செட்டு தோராயமாக சொல்லி அதில் அந்தந்த ஏதாவது சீன்ஸ் இருந்தால் அதை சொல்லலாம். ஓகே, எப்பவும் போல் வழக்கம் போல் வேலைக்கு கிளம்பி 1 மணிக்கு வேலைக்கு வந்தேன். மதியம் 1 மணிக்கு 1 மணிலேருந்து நெருப்பு மாதிரி வேலை தான். 4:30 மணி வரைக்கும் சப்ளையர் வேலை பார்த்தேன். அடுத்தது 4:30 மணிலேருந்து 1 மணி நைட்டு 1 மணி வரைக்கும் ரொட்டி மாஸ்டர் வேலை செஞ்சேன். இப்போ மணி வந்துட்டு 2 ஆக போகுது. ஓகே, இப்போ நான் வந்துட்டு இங்கே துணி வாஷ் பண்ணுற கடையில் உட்காந்துருக்கேன். எங்கள் கடைக்கு பக்கத்து கடை தான் இது. ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாம் வேலை முடிச்சாச்சு. எப்பவும் போல் வழக்கம் போல் தான் வேலைக்கு அதுக்கு தான் வந்திருக்கிறோம் மலேசியாவுக்கும். அப்படி தான் போயிட்டுருக்குது. வேலை ரூமு வேலை ரூமு அப்படி தான் போயிட்டுருக்குது. மேலே தான் ரூமு. ஓகே, ரொம்ப பிஸியாக தான் போயிட்டுருக்குது. ஃபஸ்ட்டில் இங்கேருந்து தான் லைவ் பண்ணுவேன், என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியும். ஓகே, இந்த நாள் சூப்பராக வேலை செஞ்சேன். என்னோடய மனசாட்சிக்கு நேர்மையாக நான் வேலை செஞ்சேன். திருப்திகரமாக வேலை செஞ்சுட்டேன். திரும்ப போயிட்டுச்சே இந்த அது வந்துட்டு இப்படி சரியில்லாமல் போச்சே, இது வந்துட்டு வேகாமல் போச்சு, கஸ்டமர் வந்துட்டு திருப்பி இது பண்ணிட்டாங்களே அப்படிலாம் எந்த ஒரு ஃபால்ட்டுமே கிடையாது. சர்க்கரை வேண்டாம்னா சர்க்கரை வேண்டாம், பிளந்தா கம்மினா பிளந்தா கம்மி, காயா அதிகம்னா காயா அதிகம், கேரிங்கானா கேரிங்கா, தோசை வந்துட்டு முருவலாக வேணும்னா முருவலாக வேணும், மெது மெதுன்னு வேணும்னா மெது மெதுன்னு வேணும், எப்படி வேணுமோ அதை அப்படி கொடுத்தன்றதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என்னோடய வேலையை வந்துட்டு நீட்டாக செஞ்சேன். ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஸ்பீடாகவும் செஞ்சேன். மற்றபடி நெருப்பு மாதிரி வேலை செஞ்சேன்ப்பா இன்றைக்கி. என்னை மாதிரி வேலை செய்கிறதுக்கு இன்னொரு ஆள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி இந்த நாளை நான் கடந்துட்டேன். நாளைக்கு வந்து என்னை விட 10 மடங்கு வேலை செய்கிறவனே வந்து வேலை செஞ்சாலும் அது எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த நாளை நான் அப்படி வேலை செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நான் அனலைஸ் பண்ணுறேன். அதனால் நான் அதை ஒப்பிட்டு சொல்கிறேன், நல்லா வேலை செஞ்சேன் மற்றவங்கள விட அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஓனர்கிட்ட வந்துட்டு எந்த ஒரு திட்டும் வாங்கலை. அதுக்காக ஓனர் திட்டிகிட்டே இருப்பாருன்னு சொல்ல, அப்படி அந்த அளவுக்கு மேலே நீட்டாக செஞ்சுட்டோம். நம்மளை வந்துட்டு எதுவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை, இப்படி செஞ்சுருக்கலாம், இப்படி செய்ய வேண்டியது தானே அப்படின்னு எதுவுமே சொல்கிறதுக்கு இல்லை. எதுவுமே சொல்லாத அளவுக்கு நம்ம வந்துட்டு வேலையை நம்ம வந்துட்டு சுத்தமாக செஞ்சுருக்கோம். மற்றபடி என்னோடய அதான் சொன்னேனே ஸ்டார்டிங்லேயே, என்னோடய நண்பன் ஒரு மீம்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தேன். அது போன வீடியோவில் சொல்லியிருந்தானா, என்னோடய மீம்ஸ் ஒன்று அனுப்பியிருந்தான். என்னடா ஃபஸ்ட்லாம் பேசிக்கிட்டே இருப்பேன், இப்போ வெளிநாடு போனதுக்கப்புறம் ஃபோன் அடித்தா கூட எடுக்கவே மாட்டேங்கிற அப்படி சொல்லி ஒரு மீம்ஸ் ஒன்று அனுப்பி ஃபீல் பண்ணுற மாதிரி அனுப்பியிருந்தான். அது ஒரு 3-4 நாள் ஆகுது அவன் அனுப்பி. ஆனால் மைண்டுக்குள்ளே அது ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி வேலைக்கு வரதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அவன்கிட்ட பேசினேன். இப்போ ஒரு 40 நிமிஷம் பேசினேன். இங்கே வந்த அனுபவங்கள் கஷ்டங்கள் எல்லாத்தையும் அவன்கிட்ட வந்துட்டு பேசி பகிர்ந்துக்கிட்டதால மனசு கொஞ்சம் லேசாக இருக்குது. இதை வீட்டில் சொன்னோம்னா ஐயோ அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க, இது சரி தம்பி தங்கச்சி அவங்க என்ன நினைப்பாங்க, நம்மளை நினச்சி வருத்தப்படுவாங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம அதை பாசிட்டிவாக எடுத்து அடுத்து கடந்து போயிட்டோம். ஆனால் அவங்க அந்த சீன்லேயே இருப்பாங்க, ஐயோ நம்ம பிள்ளை இப்படி கஷ்டப்படுதோ அப்படி சொல்லி ஃபீல் பண்ணுவாங்கல்ல. அதனால் ரொம்ப அதிகமாகலாம் சொல்ல முடியாது அவங்கள்ட்ட, ஓரளவாக தான் சொல்ல முடியும். அதனால் இப்போ நண்பன் அப்படின்னா அவன் ஏதாவது கஷ்டப்பட்டுக்கிட்டு ஏதாவது நம்மளை நினச்சி ஏதாவது என்ன கஷ்டப்பட போகிறேன் அவன், அப்படியே கஷ்டப்பட்டாலும் படட்டு நாய் அப்படின்னு நினைப்போம்ல. அது போல் தான் அவன்கிட்ட இவ்வளோ நேரம் வந்துட்டு எல்லா கதைகளையும் சொன்னேன். அப்புறம் என்ன, அப்புறம் நம்மளுக்கு வீடியோ மேக் பண்ணணும் அது இதுன்னு ப்ராசஸ் இருக்கிறதுனால முடிச்சதுனால வீடியோ மேக் பண்ணிகிட்டே இருக்கும்போது அத்தை பையன் கூப்பிட்டான். அவன்கிட்டயே பேசி முடிச்சுட்டு எல்லாம் ஒரு அன்பில் தான் கூப்பிட்றேன். அவனும் அவன் எப்போயாவது தான் கூப்பிடுவான். ஃபஸ்ட்லாம் நாங்கள் வந்துட்டு ஊரில் இருக்கும்போது டெய்லி 2 மணி நேரம், 1.5 மணி நேரம், குறைஞ்சது 1 மணி நேரமாவது டெய்லி பேசுவோம். அந்த நாளை பற்றி, அன்றைக்கி நடந்த விஷயங்களை பற்றி. எனக்கு நான் இந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கிறதோட ஆரம்ப புள்ளியே அவங்ககிட்ட இருந்து தான். ஏன்னா நான் அவன்கிட்ட நான் பேசும்போது நிறைய விஷயங்கள் நான் வெளியே இருந்துலாம் நான் பேசியிருக்கிறேன். வெளியே இருந்துன்னா நம்ம பேசிகிட்டே இருக்கிறோம், ஆனால் நம்மளோட சர்க்கிளை தாண்டி வேறு விஷயங்கள். அடுத்தது வேறு ஏதாவது அவன் ஒரு டாபிக் கொடுத்தான்னா நான் தான் பேசிகிட்டே இருப்பேன். அவன் ஊ மட்டும் தான் சொல்லிகிட்டே இருப்பான். எங்கள் அத்தை பையன் சின்ராஸ் அவன் பேசிகிட்டே இருக்கும்போது இது மாதிரியான விஷயங்கள்லாம் நான் கேட்கும்போது பேசும்போது எனக்கே இதாக இருக்கும். நம்ம எதுக்காக இந்த டாபிக் வந்ததுன்னே தெரியாது. ஆனால் நான் வந்துட்டு கடந்து பேசிக்கிட்டு இருப்பேன். ரொம்ப டீப்பாக, ரொம்ப ஆழமாக பேசுவேன் அந்த டாப்பிக்கை. அப்போ தான் நான் யோசிச்சிருக்கிறேன், நம்ம நல்லா பேசுகிறோமே இது மாதிரி விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லி. அடுத்து இந்த பிக் பாஸ்லேயும் இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை அந்த தொகுப்பாளர் விஜய் சேதுபதி அவர் வந்துட்டு பேசும்போது அந்தந்த விஷயத்தையும் வந்துட்டு டார்கெட் பண்ணி பேசும்போது கேமரா சாட்சி எல்லாமே இருக்குது, மக்கள் பார்த்துருக்காங்க, எல்லாமே இருக்குது, அவரும் பார்த்துருக்காரு. ஆனால் உள்ளே இருக்கிறவங்க அந்த சீனை திரும்ப ரீமைண்ட் பண்ணி பார்க்கல. அந்த ஸ்பாட்டில் என்ன நடந்ததோ அது மட்டும் தான் அவங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம எல்லா ஆங்கிள்லேயும் பார்த்தாச்சு, அதை ஷார்ட்ஸாகவும் பார்த்தாச்சு, ப்ரோமோவும் பண்ணிட்டாங்க, எல்லாமே பண்ணி பார்த்ததுக்கப்புறம் நம்மளுக்கு அது நல்லாவே தெரியும் என்ன நடந்ததுன்னு சொல்லி. அந்த விஷயத்தை தொகுத்து நல்லா பேசும்போது அப்போ அது போல் தான் நானும் இயல்பாகவே பேசுகிறேன் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம் வந்துச்சு. அதனால தான் ஏன் வார கடைசியில் வந்துட்டு அந்த அனுபவம்னு சொல்லி கொண்டு வர்றதுக்கு டெய்லியுமே முடிஞ்ச வரைக்கும் மேக் பண்ண பார்ப்போமே. இந்த நாள் தான் இப்போ உட்காந்துங்க பேசுகிறது ஒரு 5 வருஷத்துக்கு அப்புறம் இது நான் மலேசியா விட்டு போயிருக்கலாம், போயிருந்து அப்போ வந்துட்டு என்னனாலும் எங்கே வேணாலும் இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு தொழிலில் இருந்திருக்கலாம். அப்போ வந்துட்டு நான் இந்த வீடியோ பார்க்கும்போது மனசு சந்தோஷமாக இருக்கும்ல, அந்த ஒரு மெமரியை க்ரியேட் பண்ணணும். அடுத்தது அதே நாள் நான் குடிக்காமல் கிடக்கிறதையும் பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் இப்படிப்பட்ட ஒரு கண்டென்ட்டே நான் ஸ்டார்ட் பண்ணி வந்துட்டுருக்கிறேன். இப்போ அந்த பையன் எனக்கு வந்துட்டு கூப்பிட்டது, ஃபஸ்ட்லாம் அப்படி நாங்கள் பேசுவோம் மணிக்கணக்கில், இன்றைக்கி கொஞ்ச நேரம் தான் பேச முடிஞ்சுது, பேசிட்டு வச்சுட்டேன். ஓகே, இந்த நாள் நல்லா வேலை செஞ்சுருக்கிறேன். யார் மனசையும் நான் புண்படுத்தும்படி பேசலை, என்னையை புண்படுத்தும்படி பேசுனவங்களையும் நான் மன்னிக்கிறேன். ஓகே, நான் வாங்குகிற சம்பளத்துக்கு என்னோடய ஓனருக்கு நான் உண்மையாக வேலை செஞ்சேன். ஏன்னா நம்ம இங்கே வந்துட்டு பெரும்பாலான நேரம் மலேசியாவில் நான் வேலைக்கு வந்திருக்கிறேன். 12 மணி நேரம் நான் வேலை செய்யணும். அப்போ வந்துட்டு பெரும்பாலான நேரம் நான் வேலையை செய்கிறேன், அதில் டயர்ட் ஆகுது. மீதி நேரத்தை பூரா நான் போய் தூங்கிடுறேன். அப்போ வந்துட்டு எனக்கு டைம் பூரா அந்த வேலை செய்யக்கூடிய நேரத்தில் தான் நான் முழிச்சிட்ருக்கிறேன். அதனால் அந்த நேரத்தில் நான் வேலை செய்கிற இடத்துல இருக்கிறதுனால நான் என்னோடய ஓனருக்கு நான் உண்மையாக வேலை செஞ்சேன் நான் இல்லையாங்கிறது தான் கண்டென்ட்டாக எனக்கு ஒரு ஒரு நாளுமே அமையுதே தவிர, மற்றபடி டீ டைமில் அங்கே போனேன், சாப்பாடு டைமில் இங்கே போனேன், என்னோடய ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன், இது போல் சரி இங்கே சாப்பிட போகலான்னு சொல்லிட்டு வேறு பக்கம் போனோம் அப்படிலாம் எதுவும் கிடையாது. நம்ம இங்கே சாப்பிட்றதுக்கும் இங்கே தான் கடையில் சாப்பிட்றோம், தூங்குறதும் மேலே ரூமுக்கு போய் மேலே தூங்குறோம். இப்படியே இருக்கிறதுனால பெருசாக எங்கேயும் போகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன் அமையாது. நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கிறோம். இது சொந்த ஊராக இருந்தால் கூட எங்கேயாவது போய் சொந்த பந்தத்தை பார்க்கலாம், அப்படிலாம் எதுவுமே கிடையாதா. அதனால் இப்படியே போயிட்டுருக்கிறதுனால அந்த வேலை நேரத்தில் என்ன நடந்ததுங்கிறது தான் நம்ம பேச முடியும். அதனால தான் வேலையை சார்ந்தே பேசுகிறேன். ஒரு சில நிறைய பேர் யார் பேரையாவது நான் சொல்லி பார்த்துருக்குறீங்களா? ஒரு ஆள் பேர் மட்டும் சொல்லிருக்கிறேன். ஆனால் அது சொல்கிறதுனால எந்த ஒரு இதுவும் வரலை. ஏன்னா நான் நல்ல விதமாக தான் சொல்லிருக்கிறேன். தவறான விதங்கள் பற்றி பேசணும்னா எல்லாரை பற்றியும் பேசணும், கடையில் வேலை செய்கிறவங்கள. அதனால் நான் யார் பேரையும் குறிப்பிட்டு பேசலை. ஒரு இந்த பையன் இந்த பையன் அப்படி தான் சொல்கிறேனே தவிர யாரையும் குறிப்பிட்டு பேச முடியாது. பேசுனா நம்ம இங்கே இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு மற்றவங்கள பற்றி பேசும்போது அது பஞ்சாயத்து ஆகப்படாது, கடைசியில் நம்மளுக்கு அது சங்கடமாகவும் ஆகிடும், பிரச்சனையாகவும் வரும். அதனால் எதுக்கு மொழி புரியாது அவங்களுக்கு, ஆனால் மற்றவங்களால் மொழி பெயர்க்கப்பட்டு விட்டால் சொல்லிட்டாங்கன்னா இப்படின்னு சொல்லி, அதனால் நம்ம யாரையும் மென்ஷன் பண்ணாமல் ஒரு மேலோட்டமாக எல்லாரையும் மன்னிக்கிறேன்ப்பா இந்த நாள் அப்படின்னு நான் முடிக்கிறேன். இந்த நாள் முடிஞ்சது முடிஞ்சது தான். நல்லா வேலை செஞ்சுருக்கிறேன், நல்லா சாப்பிட்ருக்கிறேன். இந்த நாள் முடிவுக்கு வந்துருச்சு. இந்த நாள் கடைசியாக நான் வந்துட்டு குடிக்காமல் இருந்திருக்கிறேன். நீங்கள் இந்த நாளை எப்படி வாழ்ந்துருக்கீங்கன்னு சொல்லி நீங்கள் யோசிங்க. ஏதாவது என்னை விட சூப்பராக வாழ்ந்துருக்கீங்க அப்படின்னா அதையும் பதிவு பண்ணுங்கள். இல்லை ஏதாவது பஞ்சாயத்து அப்படின்னாலும் இந்த நாள் நோ குட்டுன்னு பதிவு பண்ணுங்கள். ஓகே, ஏதோ ஒன்று பதிவு பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நான் இதுக்கப்புறம் போவேன், குளிப்பேன், சாப்பிடுவேன், தூங்குவேன், கொஞ்ச நேரம் செல்லு பார்ப்பேன், முடிஞ்சால் பிக் பாஸ் பார்ப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி வேறு எதுவும் ப்ரோக்ராம் இல்லை. இந்த நாள் முடிஞ்சிச்சு. இந்த நாள் வேறு என்ன செய்தி இருக்குது? வேறு எதுவும் செய்தி இல்லை. அதான் என் ஃப்ரெண்டு அந்த மீம்ஸ் அனுப்புனா தான் மைண்டுக்குள்ளே ஓடி அவனுக்கு நான் ஃபோன் அடித்து இப்போ ஒரு நேரம் பேசினேன். மற்றபடி அதான் அதை பற்றிலாம் பேசணும்னா அது இன்னார் இன்னார்னு சொல்ல வேண்டியிருக்கும். அது வேலை செய்கிற இடத்துல எல்லாமே நடக்கிறது தான் போட்டி பொறாமைகள். அந்த போட்டி பொறாமைகளையும் கடந்து 12 மணி நேரம் நான் வேலை செஞ்சேன், உடம்பு டயர்டாயிருச்சுன்னு சொல்லியும் காரணம் காட்டி நான் குடிக்காமல் போட்டி போகிறாங்க. அவன் எப்படி பேசுகிறான், இவன் இன்னும் இப்படி நினைக்கிறான், இவன் இப்படி இப்போ பிரச்சனையை உருவாக்குறான் அப்படின்லாம் சொல்லி பொறாமைப்படுறான், இவன் புரணி பேசுகிறான்லாம் சொல்லி காரணம் காமிச்சு குடிக்காமல், உடம்பு டயர்டாக இருக்குது தூங்குறதுக்காக குடிக்கிறேன்னு குடிக்காமல், அப்புறம் வீட்டை விட்டு நான் தனியாக இருக்கிறேன் எனக்கு வந்துட்டு மனசு கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி குடிக்காமல், என் கையில் காசு இருந்துச்சு சரி டைம் பாஸ் குடிப்போம்னு குடிக்காமல், இதை எந்த ஒரு காரணமும் சொல்லி குடிக்காமல் இந்த நாளை நான் குடிக்காத ஒரு நாளாக உருவாக்கி கடந்திருக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த நாள் திரும்ப நான் போய் வாழ போகிறது கிடையாது. ஓகே, அதனால் இந்த நாளுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சி. டைம் மணி 2 ஆயிடுச்சு. இன்றைக்கோட 70 நாள் நான் குடிக்காமல் கடந்திருக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் வந்துட்டு தேதியை வந்துட்டு குழம்பிடுதுன்னு சொல்லி நான் தேதி சொல்கிறதில்லன்னு சொல்லியிருந்தேன். ஜனவரி 9 இந்த தேதி. நான் இப்போ வந்துட்டு அடுத்த நாள் தேதியில் இருக்கிறேன். இப்போ மணி 2, விடிய கிளம்புற நைட்டு 2 அப்படின்னும் போது அடுத்த நாளில் இருக்கிறதுனால எனக்கு தேதி குழம்புது. அதனால தான் நான் தேதியை சொல்கிறதில்ல. தம்ப்நெயிலில் இல்லைன்னா டாப்பிக்கில் நான் கொடுக்குறேன். ஓகே, தம்ப்நெயிலில் தேதி கொடுக்குறேன், டாப்பிக்கில் எத்தனாவது நாள் நான் குடிக்காமல் இருக்கிறேன்னு சொல்லி கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, இந்த நாள் முடிஞ்சிச்சு. ஓகே, மகிழ்ச்சி, சந்தோஷம். கசகசன்னு பேசிகிட்டு இருக்கிறேன்ல நான். இந்த ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுனதே அந்த ஃப்ளோவில் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் இருக்கிற இடத்த அப்படியே ஒரு சுற்றி சுற்றி காட்டுறேங்க. இதுதான் நம்ம இருக்கக்கூடிய இடம். இதை காமிச்சிட்டு வீடியோ முடிப்போம்.
வா வெண்ணிலா உன்னைத்தானே. இதுதான் நம்ம கடை. இதான் நான் இவ்வளோ நேரம் உட்காந்து துணி துவைக்கிற கடை. அது ஒரு துணி துவைக்கிற கடை. அதுக்கு அந்த பக்கம் வந்துட்டு கேகே ஷாப்பு. அதுக்கு அங்கிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட். இந்த பக்கம் போனால் கோயிலெலாம் இருக்குது. நான் அடிக்கடி போயிருக்கேன் வந்த புதுசில். இப்போலாம் போகிறதில்ல, டைம் கிடைக்க மாட்டேங்குது. இது மேலே தான் நம்ம குடியிருக்கிறோம். காலையிலலாம் இந்த இடத்துலலாம் வண்டிங்களாம் நிற்கும், பார்த்துக்குங்க. அடுத்து எப்போ காட்டுவேன்னு தெரியாது. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும், லைவ்ஸில் வந்து நிறைய டைம் கலந்துட்டு இருந்திருக்கிறீங்க. அதனால் அவங்களுக்குலாம் நான் காமிச்சிருக்கிறேன். இப்போ நான் அப்படியே போய் அதில் திரும்பினேன்னா அங்கே வந்துட்டு லிஃப்ட் இருக்குது, அப்படியே பிடிச்சி மேலே போயிடுவேன். ஓகே நண்பர்களே, நிறைய டைம் இந்த மதுக்கடையில் உட்காந்து தான் பேசுவேன். இந்த மதுக்கடையோட அருமை நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு தான் தெரியும். ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு, இங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியாது. எத்தனை அரசியல் பேசலாம், எத்தனை கதைகள் பேசலாம்னு நம்மளுக்கு தான் தெரியும். நிறைய டைம் உங்கள் உட்காந்து லைவ் நான் பண்ணியிருக்கிறேன், நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸுக்கு தெரியும். ஓகே நண்பர்களே, மகிழ்ச்சி. அடுத்த நாள் இன்னும் சிறப்பாக பேச முயற்சி பண்ணுறேன். ஓகே ஓகே, பாய். மகிழ்ச்சி, நன்றி.